வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு 6 மணி மேலே ஆயிடுச்சுன்னா, 6:30க்குள்ளே ஆயிடுச்சுன்னா கோழி ஆடெல்லாம் நான் அடைப்பேன். அது எப்படி அடைக்கிறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு, இல்லத்தரசி சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தருண் சுந்தர் ஃபேமிலி ஒரு சேனல் இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோழி வந்து ஏற்கனவே ஒரு கோழி வந்து உள்ளே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இதோ கூட ஒரு பெரிய சேவல் இருக்குது, அதை அடைக்கணும். அப்புறம் ஒரு சின்ன சேவல் இருக்குது. அடுத்து இங்கே வந்து ஆடு அடைய வரும். ஆடுக்கு லைட்டு போட்டு விட்டாச்சு. இங்கே தான் ஆடு அடையும். இப்போ வெளி லைட்டு போட்டு விடணும். லைட்டை போட்டாத்தே என் ஆடு வரும். என் ஆடு எங்கே படுத்துருக்கு தெரியுமா? தெரியுதா இல்லையா? அந்த ரோட்டோரம் படுத்துருக்கு பாருங்க. இப்போ அதை போய் கூப்பிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி கோழி அடைக்கணும். கோழி கூடை எங்கே இருக்குன்னா இந்த இருக்குது. இது ஒரு கோழிக்கு, இது ஒரு கோழிக்கு ரெடி பண்ணி வச்சாச்சா? இப்போது பொட்டை கோழியை தூக்க போகிறோம். போ, உள்ள போ, போகல. இப்போ போய் சின்ன சேவலை பற்றி விடணும். ஏன்னா இந்த பெரிய சேவை இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சேவலை கொத்தியே விரட்டி விரட்டி விட்டுரும். என்னப்பா நான் நிற்கிது பாருங்க பெரிய சேவை. இதுதான் பெரிய சேவை. சின்ன சேவலை கொத்தி கொத்தி விரட்டி விடும். அது எங்கேன்னு தெரில. இதை போய் நம்ம விரட்டி கூப்பிட்டு போமா வீட்டுக்குள்ளே? ஓடு போ, புற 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 புற, விடாத விடாத, எங்கே போகிற? ஓடு வீட்டுக்குள்ளே ஓடு, போகிறேன் என்ன? ஏய் பார்த்தீங்களா, இதை விரட்டுறதுல ஏய் செருப்பு போட்டு வா போ. இந்த காட்டுக்குள்ளதான் தெரியும் சேவை. அதை விரட்டி பிடிச்சி அந்த சின்ன சேவலை காணோம். இருங்க ப்ரீஸ் பண்ணி காட்டுறேன். அதாவது அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு வந்து அங்கேருந்து பார்க்குது பாருங்கள். அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு 2 பேர் அங்கே நிற்கிறாங்களாம். ரெண்டு கோழி உள்ளே நிற்கிது பாருங்க. அதான் போகுது இப்போ தான். அது போனாத்தே அந்த சேவலை வரும். தே ஓடு. ஹட் ஓடு.
சரி, இதை வாபஸ் வாங்கிக்கிறலாம். ஆட்டை இழுத்துட்டு வருவோமா? என்ன பண்ணுறீங்க? சொகுசாக படுத்து கிடக்கிறீங்களே, எந்திரிங்க, எந்திரி எந்திரி போ. எங்கள் ஆடு வந்து கொஞ்சம் சினையாக இருக்குது. 2 மாதங்களில் சின்ன நரி வந்து விடும் எங்கள் வீட்டுக்கு. இது பேர் நரி. இந்த வா, வீட்டுக்கு போவோம் வா. முடியா வா. நரின்னு கூப்பிட்டா எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடும் என் ஆடு. டேய் போடா, மேலே ஏறுறா. ஆடை அடைக்கிறத பார்க்கலாம். ஆடு வந்து இப்போ தண்ணி குடிக்குது. அதை போய் இப்போ உள்ளே அடைச்சிட்டு இந்த 2 சேவலையும் பற்றி கொண்டு வந்து அடைக்கணும். இதுதான் நமக்கு சாயந்தரம் ஈவினிங் டெய்லி நமக்கு ரொட்டீன் வேலை இதுதான். சாயந்தரம் 6 to 6:45 7 மணி வரைக்கும் இதே வேலை தான் இருக்கும். போ போ, நீ மறுபடியும் வெளில வந்துட்டியா? இதே வேலையை திருறாளுங்க. போ உள்ள. அவ்வளோதான், ஆடை உள்ளே விட்டு கதவை பூட்டியாச்சு. இந்த வேலை முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து சேவல் வந்தால் தான் அடைவாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் சாயந்தரம் ரொட்டீன் வேலை. உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? நீங்களும் இதே மாதிரிலாம் வேலை செய்வீங்களா சாயந்தரத்தில்? கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.